தமிழ் புத்தாண்டாகப்பட்ட அந்த விஸ்வாவச வருட முதல் ராசி பலன் பாத்தீங்கன்னா நம்ம மேஷ ராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது? முதல்ல இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். ஆண்டின் தொடக்கத்திலேயே பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் நீச்சமாக தான் தொடங்குறாரு. அந்த நீச்சமாக தொடங்கும் போது இந்த வருடம் ஆரம்பமே இவர்களுக்கு பெரிய அளவுக்கு வாழ்க்கையில ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலை இருக்காத ஒரு நிலைதான் இருக்கும். எல்லாத்துலயுமே ஒரு விரக்தியான ஒரு சூழ்நிலை. இவர்களுடைய மனநிலை பாத்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் எனர்ஜியோட, என்னதான் நம்ம உழைச்சாலும் நம்ம கையில காசு தங்க மாட்டேங்குது, என்னதான் நம்ம திறமையை வெளிப்படுத்தினாலும் அந்த திறமைக்கு சரியான அங்கீகாரம் இல்லை, இப்படின்ற மாதிரியான ஒரு விரக்தியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே ரொம்ப தெளிவான ஒரு எண்ணத்தோடையும் திட்டமிடுதலோடையும் தான் நீங்க எப்போதுமே இருப்பீங்க. அதே சமயம் ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்ற பட்சத்துல பாத்தீங்கன்னா அந்த முக்கியமான முடிவு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தயங்கக்கூடிய அன்பர்கள் தான் நீங்க மேஷ ராசி அன்பர்கள்.